ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இந்த இனிய காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஆகஸ்ட் 15ங்க. காலங்காத்தாலே எங்கப்பா கிளம்புற இந்த பனிமூட்டத்துக்குள்ளே அப்படின்னு பார்க்குறீங்களா? லேபில் போய் பிளட்டு செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தாங்க. நான் எனக்கும் செக் பண்ணணும், மச்சானுக்கும் செக் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தைராய்டு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால் இருக்கான்னு பார்க்கணும். சரி, பிளட்டு கம்மியாக இருக்குன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அதனால இது எல்லாமே நார்மலாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம். ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், நார்மலாக தான் இருக்குது, பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல்லாம் பார்த்திங்கன்னா ஆயில் ஃபுட்டு, அந்த இனிப்பு இதெல்லாம் நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு அதெல்லாமே விட்டாச்சுங்க. நார்மலாக இயற்கை சார்ந்த உணவுகள் வந்து அதிகமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிறது, வீட்டில் சமைச்சாலுமேவும் அந்த ஆயிலெலாம் கம்மியாக சமைக்கிறது, அந்த மாதிரி நாங்கள் பழகிக்கிட்டோம். அந்த உணவு பழக்கத்தை வந்து எங்களுக்கும் பழக்கிக்கிட்டோமுங்க. நம்ம உடம்புக்கு வந்து எது நல்லது அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்து பார்த்து சாப்பிடணும் அப்படிங்கிறத டிசைன் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதனால கொஞ்சம் பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமேவும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஆரோக்கியமாகவும் நல்லா என்ன சொல்கிறது ஹெல்த்தியாகவும் இருப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் 15 அப்படிங்கிறனால நல்லா திருவிழா மாதிரி இருக்கும். நிறையா ராலி அதெல்லாம் வருவாங்க. ராலி அப்படின்னா என்ன, இந்த ஊர்வலம் வருவாங்க இல்லையா, அதுதான். மலையாளத்தில் வந்து ராலி அப்படின்னா ஊர்வலம் தமிழில். அதனால வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோமுங்க. கடையில் போய் கொஞ்சம் ஸ்டாக் எடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அதெல்லாமே எடுத்துகிட்டு எந்தெந்த ஆர்டர் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நான் எழுதி வச்சுட்டு இருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து கடையில் எல்லாமேவும் நாங்கள் சொல்லி வச்சுருந்தோம், ஒரே மாதிரி க்ரீன் கலர் போட்டு வரலாமா அப்படின்ட்டு. அதான் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோமுங்க. இதோட ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஏப்பா மஞ்சு போன வாரம் எடுத்த வீடியோவை இப்போ போடுற அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. டைம் கிடைக்கலன்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால தாங்க கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கு. அதனால தான் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். எங்கள் சுடிதாரெல்லாம் எப்படி இருக்குது, கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். க்ரீன் கலர் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நாங்கள் போட்டுட்டு வந்தோமுங்க. அது ஒரு பொட்டிக்கு ரொம்ப விதவிதமாக ட்ரெஸ் மெட்டீரியல், சுடிதாரு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அங்கே நானும் போய் மெட்டீரியல் எடுப்பேங்க. ரெடிமேட் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, செட் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம துணி எடுத்து ஸ்டிச் பண்ணி போடுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோடய சுடியும் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டது தானுங்க. நம்ம பிங்கி பாப்பா வந்துட்டு அன்றைக்கி வந்திருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் கடையிலேருந்து நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு சமையலும் ஆரம்பிச்சாச்சு. அவ சொல்லியிருந்தா, அம்மா எனக்கு இங்கே வந்து கப்பக்கிழங்கு அவிச்சதும் சிக்கன் கறியும் கிடைக்காது, அதனால நீங்கள் அதை ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. சரி பாப்பா அப்படின்ட்டு வெள்ளனாவே வந்துட்டோம். என்னன்னு தெரியல, பிள்ளை வந்த சந்தோஷமானு மச்சானும் வெள்ளனாவே கடை அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமுங்க. நம்ம எப்பயும் வைக்கிற மாதிரி தானுங்க. இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு வதக்கி அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் தனியாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா இதெல்லாமே சேர்த்து வதக்கி விட்டு அதில் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் பீஸை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வேக விட்டு, கிரேவி வேணும்னா கிரேவிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம், இல்லைப்பா தொக்கு மாதிரி போதும் அப்படின்னா தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம அஜோ சார் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? ஓடி வந்திருக்காரு. கால் இடித்து அப்படி கீழே விழுந்துருச்சு. அந்த பெரு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரலே அப்படி வெடிச்சு ரெண்டாக இருக்கிற மாதிரி அப்படி ஆயிடுச்சுங்க. சரி நம்ம மருந்து வச்சு நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தாங்க வீட்லேயேவும் அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி ஹைட்ரஜன் பெராக்சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஊற்றி அந்த புண்ணெல்லாம் சுத்தம் பண்ணி மருந்து வச்சு நல்லா நான் கட்டி க்ளீன் பண்ணி விட்டுட்டேனுங்க. இனி ஒரு 4 நாள் 5 நாளைக்கு நனையாமல் பார்த்துக்கிட்டா போதும், புண்ணு சீக்கிரம் ஆறிடும். நான் இப்போ பார்க்குறப்ப புண்ணெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமைச்சதை சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு தாங்க ரெடி பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். அதாவது கொஞ்சம் சிக்கனை எடுத்து அதில் ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி அதையுமே கொடுத்துட்டேன். மற்றதை கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கிட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கை வந்து அதில் அந்த முக்கி முக்கி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அதனால தானுங்க அப்படி பண்ணிக்கிட்டோம். சரிங்க, நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றோம். நாளைக்கு காலையில் சந்திக்கலாமா? இது வந்து மறுநாள் காலையிலங்க. வழக்கம் போல் அஜோவுக்கு ஸ்கூல் இருக்குது. பாப்பா குட்டி வந்து சொன்ன, டேய் உனக்கு முன்னாடி நான் தாண்டா இப்படி நின்று ரெடியாகி ஸ்கூலுக்கு போயிட்டுருந்தேன், இப்போ நீ அதே டயத்துக்கு போயிட்டுருக்கியா அப்படின்ட்டு. அண்ணனும் அக்காவும் தம்பியும் ரொம்ப ரொம்ப செல்லம் குச்சிட்டு இருந்தாங்க. என்னை பாரு உன்னை பாரு, இப்படிடா அப்படிடான்னு அவ சொல்ல, இல்லடி இப்படிடி அப்படிடின்னு இவன் சொல்ல, ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்தாங்க. கரெக்டாக 8:20க்கெல்லாம் நம்ம அஜோ சாருக்கு பஸ்ஸு வந்துருச்சு. வீட்டு முன்னாடியும் பஸ்ஸு வந்து ஏற்றிட்டு போகிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தானுங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நடந்து போவேனா, நடந்து போனாலும் போயிடலாம். இங்கே பக்கத்தில் சுற்றி சுற்றி ஸ்கூல் காலேஜு எல்லாமே இருக்குது. கவர்மெண்ட் காலேஜ், ப்ரைவேட் காலேஜு எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அவங்க பஸ்ஸில் போய் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக பஸ்லேயே அனுப்பிச்சி விட்டுட்டோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான், மச்சான், பாப்பா நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி ஒரு பால் காய்ச்சல் function இருக்குங்க. அவங்களுக்கு போய் ஏதாச்சும் கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்களுமே கிளம்பிட்டோமுங்க. அது மட்டும் இல்லை, பிங்கிக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டி இருந்துச்சு. அதை போய் கொஞ்சம் வாங்கி வச்சுருவோம். நாளைக்கு காலையில் 10 மணி பஸ்ஸுக்கு பிங்கி கிளம்பிடுவாங்க. இந்த ஒரு நாள் லீவுக்கு தாங்க பாப்பா அங்கேருந்து தவிச்சு ஓடி வந்தா. ஞாயிற்றுக்கிழமை கிளம்பிட்டாங்க அப்படின்னா திங்கக்கிழமை காலேஜுக்கு கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை அங்கே போனால் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக காலேஜ் போக நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால தானுங்க நாங்களுமே ரெடி ஆயிட்டோமுங்க.
நானுமே ரெடி ஆயிட்டேன். எப்படி இருக்கு என்னோட சுடின்னு சொல்லுங்க, நல்லா இருக்கா அப்படின்ட்டு. நல்லா இருக்கா மச்சான்?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா? ரெடி ஆயிட்டேங்க. சிம்பிளா தான். நைட்டு மழை விடாம பெய்யுது. என்னப்பா நீ பொழுதன்னைக்கு மழை மழைன்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. என்னதான் பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. அப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பால் காய்ச்சுறாங்களா, பாவம் அங்கெல்லாம் என்ன நிலவரம்னே தெரியல. சாயங்காலம் வர வச்சிருக்காங்க. போய் பார்த்தாதான் தெரியும். போய் பார்த்துட்டு வரலாமா? போலாமா? கிஃப்ட் வாங்கியிருக்கேன். கிஃப்ட் அது வாங்கும் போது உங்களுக்கு காமிக்க முடியல. கிஃப்ட் வாங்கியிருக்கோம். பெரிய ஒரு இட்லி பாத்திரம் வாங்கினோம். இங்க எல்லாரும் கிஃப்ட் தான் கொடுப்பாங்க. இந்தாலேயும் உருளி கொடுக்கலாம்னு நினைச்சேன். கடைக்கார அண்ணாவே சொல்லிட்டாங்க, மஞ்சு எல்லாருமே உருளி வாங்கிட்டு போறாங்க அப்படின்ட்டு. சரிங்க இட்லி பாத்திரம் கொடுங்க அப்படின்ட்டு நல்லா பெருசா பார்த்து வாங்கியிருக்கேன், சில்வர்ல. சரி குடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வரலாமா? வாங்க போகலாம்.
பால் காய்ச்சுற வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. அங்கே போயிட்டு வீடியோ வந்து அவ்வளோவா எடுக்கலை, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது மறுநாள் காலையிலங்க. என்னப்பா 2 நாள்னு சொல்லிட்டு 3 நாள் வீடியோ ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த வீடியோ கொஞ்சம் குட்டியாக இருந்துச்சு. சரி இதையுமே ஆட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு தானுங்க. காலங்காத்தாலேயே எந்திரிச்சு என்னப்பா புகை போட்டுட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே மழை பெய்யுது, சீக்கிரமாக வெயில் அடிக்குது, அப்படி மாற்றி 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 வர்றனால கொசு எங்கேருந்ததே வர்றாங்கன்னு தெரியலங்க. அவங்க பாட்டுக்கு பூந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விரட்டுறதுக்கு வேறு வழியே இல்லை. நம்ம தோட்டத்தில் வந்துட்டு குங்குலிங்க மரங்கள் இருக்கும், அதிலிருந்து டைரெக்டாக அந்த பால் வழிஞ்சு குங்குலிங்கம் ஆகும். கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஏன்ப்பா காமிக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. அதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேங்க, அதனால தான் காமிக்க முடியல. நம்ம எப்பயும் போல் சிரட்டையை வந்து தீ பற்ற வச்சுட்டு அந்த கங்கில் வந்து குங்குலிங்கம் போட்டு ரூமு ஃபுல்லாக காமிச்சிட்டேங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா புட்டு தானுங்க அவிச்சிட்ருக்கேன். நிறைய உறவுகள் வந்து கேட்பீங்க, மஞ்சு எப்படிங்க இந்த புட்டை அவிக்கிறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க அப்படின்ட்டு. அப்படி கேட்ட உறவுகளுக்காகவே இவங்க அரிசி மாவு வந்து கொஞ்சம் குருணை குருணையாக இருந்தால் புட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சாஃப்டாகவும் இருக்கும். அதுதாங்க. சரிப்பா அரிசி மாவை எடுத்துக்கிட்ட தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்ட, ஏன் இவ்வளோ தண்ணி ஊற்றி ஊற வைக்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த தண்ணி எல்லாமே ஊறினதுக்கப்புறம் அப்படியே சூப்பராக உதிரி உதிரியாக அந்த புட்டு மாவு வந்துருமுங்க. நான் ஊறினதுக்கப்புறம் உங்களை காமிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படி தண்ணி ஊற்றி வச்சா போதுங்க, சூப்பராக சாஃப்டான புட்டு மாவு ரெடி ஆயிரும். இங்கிட்டு விறகு அடுப்பில் பார்த்தீங்கன்னா மதியத்துக்கான சாதம் தாங்க போட்டிருக்கேன். மண் பாத்திரத்தில் தான் சாப்பாடு வைக்கிறேன். ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனால் மண் பாத்திர சமையல், மண் பாத்திர சாப்பாடு, மண் பாத்திரத்தில் தண்ணி குடிக்கிறது. இனி என்ன 2 டம்ளர் மண்ணில் வாங்கணும், 4 டம்ளர் மண்ணில் வாங்கணும், 4 தட்டு சாப்பிட்ற மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக இனி எங்கேயாச்சும் போகிறப்ப பார்த்தேன் அப்படின்னா அதையும் வாங்கிட்டு வந்துடுவேனுங்க.
நம்ம தேனி சைடில் எந்த இடத்துல இந்த மாதிரி விற்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால், நம்ம தேனி மக்கள் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அங்கே போய் நம்ம வாங்கலாம். வீரபாண்டியில் இருக்குது, மற்றபடி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், நம்ம போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம். நான் வந்து நீங்கள் இந்த புட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. சும்மா சிரட்டை புட்டு தானுங்க. உலக்க புட்டு அவிக்கணும்னு நினச்சேங்க, ஆனால் மறந்துட்டேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு டைம் வந்துட்டு உலக்க புட்டு அவிச்சு காமிக்கிறேன். இது வந்து சிரட்டை புட்டு கிண்ண மாதிரி இருக்கா, அதனால் அந்த சிரட்டை புட்டு அப்படிங்கிறது எப்பயும் போல தானுங்க. குக்கரில் தண்ணி ஊற்றி அந்த விசிலை எடுத்துட்டு அதில் வச்சு அப்படியே ஆவி வந்தோடனே எடுத்துடுறது. நான் அதை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது என் பையன் வந்து சொன்னான், அம்மா எனக்கு கேரட் புட்டு செஞ்சு கொடுங்க, விதவிதமாக செய்யலாம்ல, நீங்கள் ஏன் அதை செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னு. சரி பிள்ளை வேற வாய் விட்டு கேட்டுட்டான், அதவே செஞ்சிரும் அப்படின்ட்டு போய் கேரட்டை வந்து தொலியை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து துருவி எடுத்துக்கிட்டனுங்க. நம்ம வந்து இந்த சிரட்டை புட்டு அவிக்கிறப்ப அந்த அச்சு, அதாவது அந்த புட்டு அவிக்கிற புட்டு மேக்கரில் ஃபஸ்ட்டு வந்து அந்த அச்சு போட்டுக்கிடுவோம். அதுக்கு மேலே தேங்காய் பூ வச்சு, அதுக்கு மேலே அரிசி மாவு வச்சு, மறுபடியும் அதுக்கு மேலே தேங்காய் பூ வச்சு தாங்க அவிப்போம். இந்த கேரட்டு அப்படிங்கிறனால வெந்து வரணும்ல, அதனால ஃபஸ்ட்டேவும் அந்த அச்சுக்கு மேலே தேவையான அளவு கேரட்டு துருவினதை சேர்த்துட்டு அதுக்கு மேலே தேங்காய் பூ வச்சு, அதுக்கு மேலே புட்டு மாவு, அதுக்கு மேலே தேங்காய் பூவு, இந்த மாதிரி நம்ம அவிச்சு எடுத்துக்கணுமுங்க. சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். தண்ணி கொதிச்சிருக்கு இல்லையா, இட்லி அவிக்கிற மாதிரி தான் டக்கு டக்கு டக்குன்னு வேலையாயிரும். இந்த புட்டுக்கு வந்துட்டு கடலைக்கறி, முட்டைக்கறி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த எந்த கறியும் வச்சு சாப்பிட எனக்கு பிடிக்காதுங்க. எனக்கு நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சர்க்கரை போட்டு தான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். இப்போ தான் நான் சொன்னேன் இல்லையா சர்க்கரையெல்லாம் கட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. அதனால தானுங்க நேந்திரம் பழம் அவிச்சது அந்த புட்டு கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டேன். நேந்திரம் பழம் தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம சாதாரண எந்த வாழைப்பழம்னாலும் அது கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்குமுங்க. அடுத்து சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஜோ சாரு நானும் நின்று பார்க்குறோம். அஜோ சார் நல்லா வளர்ந்துட்டார்ல, அதுதான் ஹைட், அம்மா உங்களை விட நான் வளர்ந்துட்டேன் அப்படின்ட்டு. நான் சரிடா அப்படின்னு சொல்லி நானும் பார்த்துட்டு இருந்தோங்க. இது வந்து மச்சான் வந்து கடைக்கு கிளம்பிட்டாரு. கடைக்கு கிளம்புறப்ப வந்துட்டு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, மதியத்துக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்ட்டு. சரி கொஞ்ச நாள் ஆச்சு மீன் எடுத்து மீன் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு நானுமே கிளம்பிட்டேனுங்க. சரி வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் மீன் வாங்கலாமா. இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வெள்ளனாவே ஒரு 5:30 6 மணிக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்துடுதுங்க. அன்றாட கொண்டு வந்துடுறாங்க. அதனால நம்ம இங்கே பக்கத்துலேயே வாங்கிக்கலாம். அந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் அந்த காலையில் அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல. ஒரு கோல்டன் கலர் வேற இருக்கா, ரொம்ப அந்த பச்சைக்கும் கோல்டன் கலருக்கும் இயற்கை என்ன ஒரு பேரழகி அப்படின்னு தோணுதுங்க. உண்மையான ஒரு கவிஞனெல்லாம் இந்த ஏரியாவில் இருந்தாங்கன்னா வர்ணிச்சு வர்ணிச்சு கவிதை எழுதி தள்ளிடலாம், அந்த மாதிரி இருக்குது இயற்கை. மீன் கடைக்கு போனால் இந்த மீன் வாங்கவா, அப்பப்பா அந்த மீன் வாங்கவா, வேற மீன் வாங்கலாமா அப்படின்ட்டு விதவிதமாக வச்சுருந்தாங்க. அடிச்சு பிடிச்சி அதில் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் மீனை வாங்கிட்டு வீட்டு பக்கம் கிளம்பியாச்சுங்க. வீட்டில் வந்து சமையலை வந்து மதியத்துக்கு ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி அஜய் சாருக்கு வந்து லீவு, அதனால் அவர் வீடியோ எடுத்து கொடுத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதனால் மச்சான் வந்து கடைக்கு கிளம்பிட்டாருங்க.
நானும் அஜோவுமே நின்று சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். இதிலிருந்து நம்ம அஜோ தான் வீடியோ எடுத்து கொடுத்தாரு. எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எப்பயும் மச்சான் தானே எடுப்பார். எப்பயாச்சும் ஒரு தடவை கொஞ்சம் போல் எடுக்க வைப்போம். இந்த மாதிரி சமைக்கிறது எல்லாமே வீடியோ எடுத்து கொடுத்தல. ஆனால் பயவில்லை, பரவாயில்ல, நல்லா தான் வீடியோ எடுத்து கொடுத்துருக்கேன். எனக்கு பிடிச்சிருக்குங்க. இது மீன் குழம்பு வச்சிருவோம் அப்படின்னு தாங்க முதல்ல நினச்சோம். இல்லாட்டி கொஞ்சம் வறுத்துருவோம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் யோசனை வந்துச்சு, மீன் பொள்ளிச்சது வந்து ரெடி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. சரி வாங்க, அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாமே சேர்த்துக்கிறணுமுங்க. கொஞ்சம் பெப்பரு, இஞ்சி, பூண்டு இதெல்லாமே இடித்து சேர்த்துருக்கேன். அந்த கட் பண்ணி போடுறதை விட இடித்து சேர்க்குறது வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்குமேவும். இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். ஒன்றோ ரெண்டோ அது நம்மளுடைய விருப்பம் தானுங்க. கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இது மூணு தான் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு, நான் வந்து உப்பு கரைச்சி வச்சுருக்கனால உப்பு தண்ணி சேர்த்துட்டேன். அந்த மசாலாவில் வந்து தேவையான கொஞ்சம் கிரேவி வரட்டும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு கிளறி விட்டுட்டேனுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரும் இல்லையா, அப்போ வந்து சுத்தமாக கழுவி வச்சுருக்கிற மீனெல்லாம் எடுத்து அதில் வச்சுட்டேன். அப்பப்போ போட்டு திருப்பிக்கிட்டு கிண்டிக்கிட்டு கிளறிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு சைடு ஃபுல்லாக அந்த கிரேவியில் கிடந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் திருப்பி போடணும். திருப்பி போட்டு அந்த கிரேவியெல்லாம் அந்த இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி மீன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருண்டு அவ்வளோ ஒரு செட்டாக வரும்னு வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் வந்து நம்ம வாழை இலையை எடுத்துகிட்டு வந்து வாட்டிக்கிறணும். ஏன்ப்பா வாழை இலையை எடுத்து வாட்டுறீங்க, அப்படியே பார்சல் பண்ணலாம்ல அப்படின்னு நினைக்கலாம். வாழை இலை வாட்டி பார்சல் பண்ணால் இலை கிளியாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த வாட்டி கொஞ்சம் வேலை அதிகமாகும், அவ்வளோதான் ரெடி பண்ணுறது. நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் 3 பார்சலாக போட்டுட்டேன். மறுபடியும் என்னப்பா பண்ண போகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? உருளியில் தாங்க ஹீட் பண்ணி அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி பார்சல் பண்ண இந்த மீன் பொள்ளிச்சதை அதில் போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டு மாற்றி போட்டு திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இலையோட வாசமும் இந்த மீனோட அந்த கிரேவி, அந்த புளிப்பு, அந்த உரப்பு இது எல்லாம் கலந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் பாருங்க. அப்பா அதை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குமுங்க. அப்படியேவும் எங்கே உட்காந்து சாப்பிட்றதுன்னு பார்க்குறப்ப மொட்டை மாடிக்கு போயிடுவோம். அங்கே தான் நல்லா சாரல் மழை அதெல்லாம் அழகாக இருக்கா, அங்கே உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தாங்க சாப்பிட்டுட்ருக்கேன். ஓகே பாய், மீண்டும் சந்திக்கலாம்.